Bigg Boss season nine Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Bigg Boss ஆரம்பித்து நாற்பத்தி ஏழு நாள் ஆகிப்போச்சு இல்லை? நாற்பத்தி ஏழு நாளைக்கு வந்து நாற்பத்தி எட்டாவது நாள், அதாவது சனிக்கிழமை இன்று நாற்பத்தி எட்டாவது நாள்.
Yes, yes. ம்.
இந்த நாற்பத்தெட்டாவது நாளில் நம்ம வந்து ஏழாவது வாரத்தை அடைஞ்சிட்டோம். ஓகே,
எஸ்.
ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்துட்டோம், நெருங்கிட்டோம்.
ஆமா.
ஐம்பது நாள், இன்னொரு ஏழு ஏழு வாரம் இருக்குமா?
நெருங்க போறது.
ஆமாம், அடுத்தது ஒரு ஏழு வாரம் அதோட முடியும்.
ஆமா. அவ்வளோதான். கடை சாத்திருவாங்க.
ஆனால் இந்த ஏழாவது வாரத்தில் கேள்விகள்னு ஒன்று கேட்கணும் இல்லையா?
ம், ம், ம்.
இந்த கேள்விலாம் கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வாரம் வாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா கேள்விகளும் நம்மளால் கேட்கவே முடியாது.
கண்டிப்பாக.
வெளியிலேருந்து நம்ம ஆயிரம் சொல்லிடலாம், ஐநூறு சொல்லிடலாம், ஒன்றும் இல்லை.
ஆ.
உங்கள் ஆஃபீஸில் உங்கள் மேனேஜர் வந்து தப்பானவரும் உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாத்தையும் மூடிட்டு நம்ம வேலை செய்கிறோமா?
ஆப்வியஸ்லி.
அவன் வந்து தப்பான ஒரு விஷயத்த செய்கிறான்னு தெரியும், நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது.
எஸ். நோ.
ஏன்னா தலைமையில் இருக்கும் பொழுது அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
அம்மாகாரி பெத்து வளர்த்தவ மாமியா, அதாவது தங்கச்சியை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, அக்காவை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறா. ஆனால் பொண்டாட்டியை, நம்ம பொண்டாட்டியை எப்படி ட்ரீட் பண்ணால் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ஆனாலும் வாயெல்லாம் மூடிக்கணும் உட்காந்து தானே இருக்கிறோம்.
ஆப்வியஸ்லி.
அதே மாதிரி நாத்தனார் குடும்பம் எல்லாமே உங்களுக்கு கேட்கணுன்னா உங்கள் கேள்விகள் எல்லாமே கேட்டிங்கன்னா அவ்வளோதான், நாடு நகரமே அச்சின் சாவும்.
ம். கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பொறுத்து போகிறோம், கேள்விகளை வந்து தள்ளி போடுறோம், நேரம் வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கோம் இல்லையா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நாம் வந்து நிறைய விஷயங்களை, எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டுறது கிடையாது.
இல்ல, இதெல்லாம் நீங்க யோசிக்கும் பொழுது, ஜாக்கி இதெல்லாம் பர்சனல் லைஃப் ஜாக்கி.
ம் ஓகே, ஆ
இவங்க வந்து விளையாட வந்திருக்காங்க ஜாக்கி. ஒரு வெளியில இருக்காங்க அப்படின்னும் பொழுது, வெளியிலேயே நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்.
ம் ஆமாம்,
உதாரணத்திற்கு நம்ம வேற ஏதோ ஒரு கடையில போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு விஷயம் அவர் வந்து இப்படி இந்த விலை இது கிடையாதுங்களே அப்படின்னு கேட்கறத கூட நம்ம கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்,
அதுவும் முக்கியமாக அது பெரிய கடைகளா இருந்தா அப்படியே குடு சொல்றதை வாங்கிட்டு வந்துகிட்டே இருப்போம்.
அவ்வளோதான், கொடுத்துட்டு அப்படியே வரும். ஆனால் இந்த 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 என்னது ரோட்டில் காய் வித்துன்னு போகிற அம்மா கிட்ட வந்து பேரம் பேசிகிட்டு இருப்போம், மீன் விற்கிறவங்க கிட்ட பேரம் பேசிகிட்டு இருப்போம்.
ஆம். அது தனி டிபார்ட்மெண்ட். பேரம் பேசுறதெல்லாம் தனி டிபார்ட்மெண்ட். நமக்கு எங்க கேள்வி கேட்போம் அப்படின்னா, நமக்கு ரொம்ப இலகுவாக நம்மளா கேள்வி கேட்டா அவங்க அடங்கி போயிடுவாங்கங்கிற இடத்துல மட்டும் தான் இதுவரையும் கேள்விகள் கேட்டிருப்போம்.
ஆமாம், உண்மையிலே ரைட்.
இது ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான்.
ஸோ இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி கூட பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் கிட்ட தான் கேள்வி கேட்பார்.
ஆமாமா.
அவர் வந்து கானா வினோத்துக்கிட்ட போக மாட்டார், அவர் ரொம்பலாம் போக மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஏன்னா டீசென்சி பார்க்குறாரு விக்கல் விக்ரம், இவர் லெவலுக்கு அது இறங்க மாட்டாங்க. அதனால அவர் தேர்ந்தெடுக்கிற ஆளும் விக்கல் விக்ரமா இருக்காருன்னு சொல்ல வரேன் நான், புரியுதுங்களா?
இல்ல, இல்ல உண்ம. அது
ஏன்னா கானா வினோத்லாம் வேற லெவலில் இறங்கிடுவாங்க, பேசுவாங்க, வார்த்தை வரும், அவங்கள சமாளிக்க முடியாது.
ஆமாமா.
இவர் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்போது உங்ககிட்ட நான் வந்து பண்ணும்போது நீ அதிக வாரியாக வார்த்தை எனக்கு விடமாட்டேன் அப்படின்ட்டு.
வந்து கேள்வி கேட்கிறேன்.
இப்போ உதாரணத்துக்கு கனி ஏன் அவங்க கார்னர் பண்ணுறாங்க, பார்வை ஏன் பக்கத்தில் வச்சுட்டாங்கன்னா, கனியை கார்னர் பண்ணால் அவங்க எதிர்த்து பதில் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப டீசெண்டான ஒரு விஷயமா தான் பேசுவாங்க.
சரியான பாயிண்ட்.
ஆனால் பாரு அடிச்சு நவுத்துவாங்க.
எஸ்.
அதனால பாரு அவங்க பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. யார் பக்கத்தில்? சாண்ட்ரா பக்கத்தில், பிரஜன் பக்கத்தில் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சாண்ட்ரா பக்கத்துல.
ரைட், நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஒரு பார்வதி தான் பத்தலமா அதை அடக்கணும்னு வந்தால் அது வந்து அதுவே வந்து நூறு பார்வதிக்கு சமமாக இருக்குது.
ஆ.
பார்வதிலாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு
ஆப்வியஸ்லி. ஆமா. பார்வதி நல்ல பொண்ணு தானே!
அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆ.
அவங்க வந்து சொல்கிறாங்க இன்னைக்கு நான்லாம் இதெல்லாம் சொன்னீங்கன்னா மாற்றிக்க வேண்டாங்க, எனக்கு அப்படி நெஞ்சே வெடிஞ்சிரும் போல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது.
அதேதான்.
கேள்விகளை வந்து நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறட்டுமான்ட்டு வந்து திருவிளையாடலாம் கேட்கலாம்.
ஆ.
இங்கே வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, கட்டுமானத்தில் என்னென்ன கேள்விகளை கேட்க முடியும்னு ஒன்று இருக்குது.
ஆ.
இப்போ எல்லா கேள்வியும் நீ கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஒன்றும் நடக்காது.
ஆமா.
இப்போ உங்கள் மாமனார், மாமியார், மருமவ இந்த பிரச்சனையை வந்து எல்லாருமே கேள்வி கேட்டுருவோம் ஓப்பனாக அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க.
ம், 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 ம்.
மறுநாள் நேற்று இன்னும் கேள்வி மாதிரி கேட்டால் போய் பண்ணு, சாமான் விளக்கு, சாணி கரைச்சி ஊற்று, காய்கறி போய் வாங்கிடுவா.
அதேதான். ம். எனக்கு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் வந்து இவங்களோட ஃப்ரெண்டோட பொண்ணு ஒரு தடவ, அவங்க அம்மாவும் அவளும் நடந்து போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்களாம், அவங்க அ ஆஸ் யூசுவல் ஃப்ரெண்ட் என்ன பண்ணாளாம், திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தாளாம் நாத்தனார.
ம்
செம்ம திட்டு.
நேரில் நேரில் வந்துட்டாங்க அவங்க.
ஓகேவா?
கடை கடை
திடீர்னு கொஞ்ச நேரத்தில பார்த்தா நேர்ல கடையில பார்த்துட்டாங்களாம். ஐயோ! கடையில பார்த்தோனே இவ <tsk> எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அதெல்லாம் காட்டிக்காம, எல்லாம் பேக்ல எப்படி இருக்க?
ஆ
என்ன ஏதுன்னு கேட்டு பேக் குடு நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னோனே, பேக்க குடு தூக்கிட்டு வரேன்னு சொல்லும்போது தான் பொண்ணால தாங்க முடியல.
தாங்க முடியல,
இவ்ளோ நேரம் இவங்கள தான் நீ அசிங்க அசிங்கமா திட்டிட்டு வந்த.
அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு வந்தேன். இப்போ போய் அத்தை பேக்கை வாங்குறேன்னு தான் அப்படியே கபால் ரெண்டு பேரும் அப்படி திருப்பிக்கிட்டேன் அப்படின்னா அந்த என்னால் அந்த ரியாக்ஷனை மறக்க முடியாது.
அவ்வளோதான்.
அது மாதிரி தான்.
அந்த மாரி தான்னு வச்சுக்கங்களேன்.
ஸோ அதனால் எல்லாத்தையும் கேட்ட முடியாது.
எஸ்.
ஆனால் ஜாடமாடையாவது சில கேள்வி கேட்கலாம், சில கேள்விகளை கேட்டே ஆகணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் தான் நீ கேட்க போகிறோம்.
அதேதான். கண்டிப்பாக.
இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இவ்வளோ தூரம் பேசிட்டு வரோம்.
ஆமா.
அதாவது இதை செய்யலாமா வேணாமா, இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது அப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்லையும் கேட்க முடியாது, ஆஃபீஸ்லையும் கேட்க முடியாது. பொது நிகழ்ச்சியில் எல்லா கேள்வியும் கேட்டுட்டோம்னா எல்லாமே உள்ளார போய் பங்கரில் போய் அடைஞ்சுவாங்க.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு ம் ஆ ஆமாம்
சபரி. வெளியிலே வரலையே. ஒன் ஒரு வாரமா எங்க சபரின்ற மாரி இருக்காரு.
சபரின்ற மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் பூடகமாக தான் கேட்பாங்க, ரொம்ப எல்லம் இரும்போது தான் தட்டுவாங்க, அது வரையிலும் வளர்த்து விடுவாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் எல்லாமே கண்டென்ட்.
ம். ஆப்வியஸ்.
ஓகே சரி, இப்போ
உதாரணத்துக்கு நீங்க ஏதோ சொல்ல வந்தபோது நான் உடால வந்துட்டேன்னு நெனைக்கிறேன் சார்.
பரவாயில்ல மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
It's okay. ஆ.
சில நேரத்தில் இந்த மாதிரி ஊடால போகும்போது நாங்கள் சேஃபாக ஆகிடுவேன். நான் டக்குன்னு என் வாயை விட்டு மாட்டிக்காமல் வாயில் தானே உனக்கு சனின்ற மாதிரி.
நல்ல வேல.
சரி, இப்போ பிரச்சனை என்னன்னா இந்த விஷயங்கள் இப்போ வருவோம்.
அண்டர்ஸ்டுட் ஜாக்கி. சரி. ஓகே. ம்.
சாண்ட்ராவும் பிரஜனும் ஓட்டுக்காக அவங்க வந்து ரெண்டு பேராக போடுறீங்க.
எஸ். ம்.
இந்த ரெண்டு பேராக போடும்போது நாங்கள் தனித்து தான் விளையாடுறான்றாங்க இல்லையா?
ம்.
அவங்க தனித்து விளையாடவில்லை, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ரெண்டு பேரும் அவங்க தூக்க முடியும்.
எஸ். ஆப்வியஸ்.
விக்கல் விக்ரம் சொன்ன மாதிரி இது அன்ஃபேர். அப்போ அவங்க தனித்து தான் விளையாடணும்னு முதல்ல அறிவுறுத்தணும்.
ஆமா.
அவங்க ஒருவேளை அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிலாம் விளையாடலான்னு சொன்னால் மார்க் அள்ளி போட்ட நாலு மார்க் நாலு மார்க் அள்ளி போட்டதுலேருந்து பிரஜனுக்குன்னா வந்து தனியாக போனதும், பிரஜன் வந்து என் பொண்டாட்டினா நான் வருவேன்னு சொன்னதும், அரோரா அது உள்ளார வந்து இது வந்து தப்புன்னு சொன்னதும், விக்ரம் வந்து சொன்னதும் குறும்படமாகவே போட்டு காமிக்கணும் அவங்க எப்படிலாம் மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்ட்டு.
ம். ம். எஸ். ஓகே. இதுல அடுத்து அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஒருமையில ஒரு ஆட்களை பேசுவதற்கு உங்களுக்கு இந்த வீட்ல யாரு அனுமதி குடுத்தா?
ம் ம்
அப்படிங்கிறத கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர்கிட்ட, ஏன்னா ரெண்டு பேரும் அட்ரஸ் பண்ணும்பொழுது, நிறைய ஒருமையில தான் அவங்க எல்லாரையுமே அட்ரஸ் பண்றாங்க.
ஓகே
இது ஒண்ணு.
ஆமாம் ம் இல்லை யாரோ கூட இன்னைக்கு எழுதியிருந்தாங்க, பொதுவாக நம்ம ஊரில் வந்து காலில் உழறதுன்னு ஒரு பண்பாடுன்னு காலங்காலமாக எடுத்து வரானுங்க.
அதே மாதிரி ம்.
ஆனால் அது பண்ணக்கூடாது.
ஆ.
அது என்னன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் காலில் உழணுன்றத மாதிரி எடுத்து வரும்போது அது மாதிரி தப்புன்றத திராவிட கருத்தியல் சொல்லுது. ஆனாலும் நிறைய இடங்கள்ல சில இடங்கள்ல நடக்குது.
ம், ம். ஆமா. ஆ.
அப்புறம் காலை கழுவி விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிர்ப்புகளாக இருந்தாலும் அங்கங்கொன்று இங்கொன்றுமா நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இப்போ கூட சமீபத்தில் உதயநிதி காலில் விழுந்தது கொஞ்சம் வந்து இதாச்சு.
ஆ, ஆ.
ஏன்னா ஊருக்கெல்லாம் யோகின்னு பண்ணிட்டு இந்த மாதிரி நடக்குதுன்னும் போது அப்போ அந்த பதறுவாங்க எல்லாருமே.
அந்த ம்.
இந்த கால் விழும்போது பதறுவாங்க, அது செய்யவே கூடாது. ஆனால் அதை போ இப்போ எஃப்ஜே வந்து உங்க காலில் விழணுமான்னு போய் கேட்குறாரு.
ஆ.
ஒரு அதாவது ஒரு டிஸ் இது ஒரு ஒரு அப்படி அசக்க கூட இல்லை அவங்க, அதை என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க.
அவ்வளோதான்.
அதான் அவங்களுடைய தாட்டு, அவங்களுடைய ப்ராசஸ்ஸு.
ம், ம்.
அன்னைக்கு நடந்ததெல்லாம் வந்து நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அது வந்து கேமுன்னு, இல்லை அவங்க ரியாலே அப்படிதான் அப்படின்றதான் சொல்கிறாங்க.
ஆ. ஆ. எஸ்.
இன்னொன்று, அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்ற மாதிரி என்னைக்கு பிரஜன் உள்ளார வந்தாரோ அன்னிலேருந்தே விஜய் சேதுபதிக்கு கா இதுதான் தலை உருளுற விஷயம்தான்.
ஆமா.
இது முன்னால் போனால் கடிக்கும் பின்னால் வந்த உதைக்கும் கதை தான் இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்.
இப்போ இவர் அட்ரஸ் பண்ணி ஆகணும்னும் போது பா அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தான் விளையாடுறாங்கன்றத பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லணும்.
ம்.
அது ரொம்ப தப்புன்னு சொல்லணும்.
That's it.
ஓகேவா?
ஏன்னா அவங்க சொல்லிட்டு வந்தது நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியான ஆட்களா தான் சார் உள்ள இருப்போம்னாங்க.
ஆமா,
தனித்தனியா தான் நீங்க விளையாடுறீங்களா, எந்த லட்சணத்துல விளையாடுறாங்க அவங்கங்கிறத காட்டினா போதும்.
அதை வந்து அதை வந்து எப்படியோ நீங்க கேட்டே ஆகணும்.
ம்.
மூக்கை கடிச்சிக்கிறத பத்தி நாங்க பேச மாட்டோம். ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு அடல்ட்டு, அவங்க இண்டிவிஜுவல், அதனால அதை பத்தி நம்மளுக்கு கேள்வி கிடையாது.
ஆமா. ஆ. ம்.
ஆனால் விளையாட்டுல மார்க் அள்ளி போடுறதுல இருந்து அவர் வந்து என் பொண்டாட்டின்னா நான் வந்து கேட்பேன்னு சொல்றது, நீங்க அட்ரஸ் பண்றது வேற.
ம்.
இதே மாதிரியான பேச்சை வேற யாருக்காவது பேசியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நான் கூட பார்வதியை வந்து எல்லாரையும் மேலேயும் வந்து விமன் கார்டை வைக்கிறாங்க, கமருதீன் மேலே வச்சாங்க.
அவ்வளோதான். ஆ. ஆ.
அதனால என் மேலே கை வச்சதை வந்து அவர் வந்து அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாருன்னு பார்த்தா அவருடைய டைப்பே அப்படிதான் போகுது.
ஆமா.
இன்னைக்கு விக்கல் விக்ரம்கிட்ட பேசும்போது அவருடைய அந்த அந்த பேச்சு வந்து ஒரு ஒரு டீசென்சியே இல்லாமல் இருந்த ஒரு பேச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. அதேதான்.
அது வந்து என்னமோ வந்து எப்படி சொல்றது, இல்லை அது அந்த அந்த அளவுக்கு அது சரியில்லை, அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதான்.
அதுக்கு மேலே அதில் அதுக்கு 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 மேலே போக விரும்பல.
ஓகேவா?
நான் தான் சொல்றேன், இவங்க எல்லாருமே வந்து மனிதர்கள்லாம் சந்திக்காம ஒரு ஒரு பிம்ப நிலையில வாழறாங்களே. இப்போ திவாகரம் பிரஜனும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான்.
அதேதான். இதுதான் நம்ம நம்ம வீடியோலையும் சொன்னோம்.
வீடியோலையும் சொன்னோம்.
அடுத்து பிரஜனுக்கான கேட்க வேண்டிய கேள்விகள்னு இருக்கு இல்லையா ஜாக்கி?
ஆமா. ம்
பிரஜனுக்கான கேட்க வேண்டிய கேள்விகளை ரொம்ப முக்கியமானது வந்து என்னன்னா, அதேதான் கப்புலா விளையாடுறீங்க அப்படின்னும் பொழுது அவங்க பொண்டாட்டி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து சாண்ட்ராவையும் திவ்யாவையும் வந்து நாமினேட் பண்றாரு, ஜெயிலுக்கு நாமினேட் பண்றதா இருக்கட்டும்.
ம் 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 ம்
அதன் பிறகு உங்களுக்கு பிக் பாஸ் வந்து திறந்து வைக்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அந்த தைரியம் இருக்குல்ல, அதை யார் கொடுத்தாங்க?
ம் ம் ரைட். ஏன்னா ஏன் அந்த தைரியம்னா அது பேச்சு வாக்கில் வருங்க. பிக் பாஸ்ட்ட சொல்றேன் நீங்க ஒன்னா கிளம்புங்க அப்படின்னு சொல்றது வேற.
ம்.
பிக் பாஸ்ட்ட சொல்றேன் திறந்து வைங்கன்றது வந்து விஜய் சேதுபதி தான் அந்த வீட்டில் சொல்றாரு.
ஆ.
வேற யாருமே அந்த வீட்டில் இது வேணும் எனக்கு தெரிஞ்ச அது மாதிரி சொன்னதே கிடையாது. கமல் சொல்லுவாரு, ஹோஸ்ட் தான் சொல்லுவாங்க கோசரம்.
ஆ.
இவர் வந்து திறந்து வைக்க சொல்றேன் நீங்க கிளம்புங்க, உங்க பொண்டாட்டி போய் கூப்பிட்டாங்க. இது வந்து இதுல இதையும் சொல்றேன், அதாவது தாட் ப்ராசஸே இல்லாம தான் வந்து ஒரு பெரிய ரவுடின்னு மைண்டில் நினைச்சுக்கிட்டா பேசுவாங்களா, அந்த மாதிரி பேசுறாருங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ அததான் சொல்ல வந்தேன். அதுல முக்கியமாக வந்து என்னன்னா, ஆயிரமே இருந்தாலும் அவர் ஹோஸ்ட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் ஆயிரம் சொல்லுவாரு. சேது வரட்டும். என்ன சேது? எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம அதாவது எனக்கு தெரிஞ்சு பிபி எயிட் இது நைன் இல்லையா?
ஆமா
பிபி எயிட்ல ப்ரோமோல ஒருத்தர் சொல்லுவாரு சேது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் அப்படின்னு. ஆ
அதை நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் சொல்லி காட்டிட்டு இருந்தோம்.
ஆமா,
சேது அப்படின்னு கூப்பிட்டு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அது எப்படி அப்படி கூப்பிட்டு சொல்ல முடியுது?
அந்த அந்த ஷோவுக்கு மரியாதை இல்லாம போயிடும்.
கமல் அப்படின்னு கூப்பிட்டு சொல்ல முடியுதா?
ஆ ஆமா, அது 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 என்னன்னா அது நீர்த்து போயிடும்.
இல்ல இல்ல. ஆ
நான் அதனால தான் சொல்றேன், மரியாதை என்பது மரியாதை என்பது அங்கிருந்தே வரணும்.
ம் எஸ்
அப்போ அது வந்து ப பண்ணும். இதுக்கு வந்து இதுக்கு வந்து லெகசி, பேரு, பேக்ரவுண்டு, பணம், நாகார்ஜுனாவுக்கு பின்னாடி இருக்கிற பணம், பெரும் பணம், அவங்களுக்கான லெகசி, சல்மானுக்கான ஒரு லெகசி, புரியுதுங்களா?
ம் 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 ஆ சொன்னோம்.
இந்த பக்கம் இவரு கிச்சா பண்றாரா, க கன்னடத்துல வந்து கிச்சா பண்றாரு, ஆமா கன்னடத்துல கிச்சா பண்றாரு, இந்த பக்கம் வந்து மோகன்லால் பண்றாரு. அவங்களுக்கு வந்து அத்தனை வருஷம் பண்ண பேர், புகழ், பணம், இது எல்லாம் அது பின்னாடி இருக்கு.
ம் எஸ்
அப்ப ஒரு ஐம்பது படம் பண்ணவருன்ற ஒரு இதுலயும் ரொம்ப எளிமையானவர் அப்படின்றதுனால நீங்க அதிகமான அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்கன்றதான் இங்க பிரச்சனையே. அப்ப அதை அவரு கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா போகும்போதே சொல்லி அனுப்பிச்சேன்றதை அவரே குறும்படம் போடலாம்.
ஆமா.
உனக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்துன்னு நினைக்கிற பிரஜன் அப்படின்னு காமிச்சாருன்னா அங்க இந்த பேரு அந்த இது போடணும்.
ம் அதேதான்
அதாவது குறும்படம் தான் வந்து இந்த இந்த ஒரு இந்த பிக் பாஸுக்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம்.
அதேதான்.
இதை வந்து இது வந்து போன சீசன்ல இருந்து சொல்றாரு அவர், என் சீசன்ல வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம்ன்றீங்க, அதை போடாம வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
ம் ம் அதேதான்.
சின்ன சின்ன ஹாப்பினஸ், சின்ன சின்ன விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு நீங்க ஒன்றும் இல்லை பிரச்சனை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி கேள்வி கூட வேணாம். நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சேன்
அவ்வளோதான்.
அதை காமிச்சிட்டு இப்ப என்ன நடக்குது, அவ்வளவுதான், சிம்பிள்.
ஓகே, அதே மாதிரி
அதை நீங்க கேட்டுட்டு அது வந்து அதை எப்படி நீங்க பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்க நட்பு, அதை நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு தெரியல. ஆனா நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுடைய பெயரை விட்டு கொடுத்தா கொடுத்துடாதீங்க விஜய் சேதுபதி சார். ஏன்னா அதுதான் அங்க மரியாதை. அதை வந்து எளிமையாக்க கூட கூடாது இல்லையா?
சிம்பிள்,
ஒன்று சார் சொல்ல சொல்லுங்க, இல்லை அண்ணன் சொல்ல சொல்லுங்க, இல்லை சார் தான் சொல்லணும். அவரு வேற ஒன்றும் அங்கே வேலைக்கே ஆகாது. பிரச்சனை வந்து விஜய் சேதுபதி சார் தான் சொல்லணும்.
அவ்வளோ.
சேது வரட்டும் போகட்டும்னா அது நீங்க வெளியில ஃபுட்பால் விளையாடும் போது, டீ குடிக்கும் போது எப்படி வேணாலும் பேசிக்கலாம். அங்க வரும்போது அந்த பொசிஷனுக்கு ஒரு மரியாதை, அப்பதான் அது அடுத்த கட்டத்துக்கு போகும். அடுத்தது
அடுத்து அடுத்து வந்து என்னன்னா, இப்ப நம்ம சாண்ட்ராவுக்கான கேள்விகள், இப்ப சாண்ட்ரா பிரஜனுக்கான கேள்விகள் சொன்னோம்.
இப்ப இன்னைக்கு கூட ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, எனக்கு மனசே அப்படியே வெடிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி எனக்கே வந்து ஒரு மாதிரி இதெல்லாம் கேள்வியை கேட்க முடியாது. ஆனா இது இது இந்த கேள்விலாம் கேட்கும்போது வந்து ஒருத்தர் சொன்னார், மூணு நாள் ஆச்சா திவ்யா குளிச்சு, இந்த கொடுமை எங்க போய் சொல்றது ஜாக்கின்னாரு. அது வந்து எஃப்ஜே கிட்ட போய் சொல்லியிருக்காரு.
இவர் நம்ம பிக்பாஸ், ஆமாம் பிக்பாஸ் வந்து வெப்சைட்டை சொன்னார்.
விக்ரம் பிக் பாஸே சொல்லிட்டாருமா?
இப்போ தான் ஒரு கமெண்ட் பார்த்தேன், இந்த பொண்ணை குளிக்க சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னார் போல இருக்குது.
அப்பா.
இவர் வந்து பாத்ரூம் கனெக்ட் பண்ணுவார், யார் யாரெல்லாம் குளிச்சுட்டு வராங்க, யார் யார் எவ்வளோ நேரம் எடுத்தாங்க, அதுக்கெல்லாம் ஒரு டீம் இருக்குல்ல.
ம்.
பாஸ் ஏழு பேர் குளிச்சிருக்கான், எட்டு பேர் நாத்தம் பிடிச்சவனா படுத்துட்டு இருக்கான் பாஸ், அப்படியே சுத்திட்டு இருக்கான்ற லிஸ்ட்ல இவங்க வந்திருக்காங்க போல இருக்குது.
Understood sir.
அது ஒன்று ரெண்டுன்னா ஒரு நாள் விட்டா பிரச்சனை கிடையாது, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போது ஓ இதுக்கப்புறம் வந்து கிருமிகள் பரவ ஆரம்பிச்சிடும், அதனால ம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த கேள்வி நீங்கள் கேட்க முடியாது.
ஆ.
அதனால தான் சொன்னேன் எல்லா கேள்வியும் நம்ம கேட்டுற முடியாது.
கேட்டுற முடியாது.
ஆனால் சொல்லும்போது எல்லா அப்படி ஆச்சா புச்சா பேசுவோம்.
அண்டர்ஸ்டுட்.
ஓ எதிர்க்கு நில்லு கேள்வி பார்ப்போம் அப்படின்னா கம் அமைதியாயிடும்.
ஓகே.
அம்மா இருந்தாலும் சரி பொண்டாட்டி இருந்தாலும் சரி டமால். அதுதான். ம்
அதே மாதிரி இந்த வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு விதமாக பெயர் வைக்கிறது.
ம்
உதாரணத்திற்கு வந்து அவங்க ஆயிரமே வந்து சுபிக்ஷா அவங்களுக்கு பிடிக்காம இருக்கட்டும், அவங்கள ஸ்கூபிடு அப்படிங்கிறது.
ம் ம்
ஸ்கூபிடுங்க வந்து ஒரு டாக் உடைய நேம்.
நேம். ம்
ஸ்கூபிடு அப்படின்ற மாதிரி பேர் வைக்கிறதா இருக்கட்டும், கிழவின்னு கனியை கேட்டதா இருக்கட்டும். அதன் பிறகு வந்து ரம்யா வந்து ஆஹ், வேற ஏதோ ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு கிரீச்சரா அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, திரும்பவும் சொல்கிறேன். அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறதா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து இந்த தைரியம் இருக்கு இல்லையா, இந்த இந்த தாட் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இதை சாண்ட்ரா கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கேள்வியாக கேட்கணும்.
ம் அதே மாதிரி மலையாளத்தில் பேசுகிறாங்களா ரெண்டு பேருமே அவ்வப்போது, அதுவும் வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்மா, இது மலையாள பிக் பாஸ் இல்லைன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
அது அது ஒன்று. ரெண்டாவது நம்ம வந்து அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குண்டு வைக்கிறவங்களாம் தீவிரவாதின்னு முஸ்லீம் எடுத்து வந்துடுவான். ஏன் அதில் வந்து ஆர்எஸ்எஸ்காரன் வரமாட்டானா?
ஆ
அப்போ ஒருத்தவங்களை வச்சு நம்ம இந்த ஒரு சமூகத்தையோ மற்றையோ நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அப்படி ஒரு குற்றங்கள் அங்கே அந்த பக்கம் நடக்குது இருக்குது. அது இந்துவிலையும் இருக்குது, முஸ்லீம்லையும் இருக்குது, கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது. அதை நம்ம மறுக்கல. அப்போ இவங்க மலையாளியாக இருந்துக்கிட்டு அவங்க வந்து தமிழர்கள் வந்து பாண்டின்னு வந்து நக்கல்லாம் விடுவாங்க பயங்கரமாக. அந்த மாதிரி எனக்கு அந்த கண்ணோட்டம் இருக்குதா அப்படின்றது இந்த சந்தேகம் வருதுன்னு சொல்ல வரேன் நான்.
ஆ ஆப்வியஸா இதுதான் நம்ம அங்கே சொல்லியிருந்தோம் மெயின் வீடியோவில்.
ம் ம்
சரி, இப்போ இவருக்கான கேள்விகள்ங்கிறதுனால அடுத்து இவங்களை கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த கேள்வி இந்த விஷயம்லாம் சொல்லிட்டோம் இல்லையா, இந்த பூண்டு உரிக்கிற விஷயம், இந்த வீட்டை குப்பையாக்குற விஷயம், அதன் பிறகு வந்து யூனிஃபார்மே போடாம சுத்துறது, இந்த இன்னி வரைக்குமே இப்போ வரைக்குமே வந்து ஜெயிலுக்கு போலன்னு யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ஆமாம். ம் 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 ஆ ஆமாம். அதாவது என்னன்னா இவங்க ஆட்டிடியூட்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பொதுவாக வந்து அந்த வீட்டில் எவனா அடிச்சுக்கங்கடா என்னதான் பண்ணுறீங்க பாப்போன்னு உட்காந்து தான் வேடிக்கை பார்ப்பேன் இப்படி கை வச்சுட்டு பிக் பாஸ். பொதுவாக இந்த சீசனில் குரலாக நான் வருகிறேன்னு குதிச்சுட்டு, திவ்யா எங்க யூனிஃபார்ம் இல்லை விக்ரமன் போடுங்க எல்லா வேலையும் செய்யுங்கன்னு, ஏன்னா நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க நானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ செய்ய சொல்கிறாங்க.
ஆ ஆ ம்
இன்னி இப்போ வரலையும் அவங்க வந்து இதுக்கே போகலையாம். அதனால தான் நான் சொன்னேன், உங்கள் மரியாதை உங்கள் விஷயம் இதையெல்லாம் நீங்கள் வந்து லூஸில் விட்டுட்டீங்கன்னா இப்படி தான் நடக்கும்.
எஸ். ஓகே, இது கூடவே அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, எஃப்ஜேவுக்கான கேள்விகள்.
எப் ஆமாம்
அதாவது பிக் பாஸ் தலைவராகியும் தூங்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் குறியா இருக்கீங்க அந்த வியன்னாவுக்கு, ஓகேங்களா? மற்ற விஷயங்கள்ல எதுலேயுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டிசிஷன் மேக்கரா நீங்க இல்லவே இல்லை.
ம்
அண்ட் கூடவே என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன அதே பாயிண்ட்ல இருந்தே கேட்கிறேன். ஒரு யூனிஃபார்ம் ஒருத்தவங்க போடலைன்னா அவரால் கேட்க முடியலன்னா நான் வீட்டு தலையா கேட்குறேன், நீங்க ஏன் இன்னும் யூனிஃபார்ம் போடலை?
ம் ம் ம்
தாராளமா கேட்கலாம். அதெல்லாம் கேட்காம மற்ற நேரத்துக்கு மட்டும் காட்டி வச்சுட்டு வந்து நான் யூனிஃபார்ம் போடல, நான் இப்போ வந்து நான் வீட்டு தலையா கேள்வி கேட்குறேன் அப்படின்னு ஒரு வெகு சில இடங்கள்ல மட்டும்தான் உங்களை பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறத அவரை கேட்கணும்.
ம் ம் ஆமாம், அவரு இப்போ வியன்னாவுக்கு சாப்பாடு கொடுக்குற இதில் ப்ராசஸில் இருக்கார் ஆக்சுவலாக.
ஆ அதான் நானும் சொன்னேன், சாப்பாடு மட்டும் தான் போட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம், வியன்னாவுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, வியன்னாவை பார்த்துக்கிற அந்த ப்ராசஸில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து
ஆ வேணா எல்லாருக்குமே வேற இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் கூட இன்னைக்கு கொடுக்க சொன்னாரு தலை அப்படின்னாங்க.
ஆமாம், அந்த மாதிரியான
அந்த மாதிரியான ப்ராசஸ்ல இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டம் இது.
ஆமாம், தருதலையாக ஆகாமல் இருந்தால் சரிதான்.
சரியா? இதுக்கு அடுத்து வந்து கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம சபரி, அதாவது சபரி ஸ்வீட் சபரியா இருக்கீங்கன்னு சொன்னதுக்காக ஃபுல்லா அவர் ஷெல்லுக்குள்ளார ஷெல்லுக்குள்ளார போயிட்டார்.
ஆ ஆ போயிட்டார். ம் இல்லை, இருக்கிறது நல்லது.
ஓகேவா? இது ஒண்ணு.
இன்னைக்கு கூட வந்து விக்கல் விக்ரம் அழுதுட்டு இருப்பாரு.
ம்
அவர் ஏதோ அழுது புலம்பு வரும்போது ஒரு ஸ்டாப் பண்ணுவார். அப்பா அவர் சொல்லுவார், இப்போ உடுப்பா நான் கொஞ்சம் அழுதுகிறேன்னு வருவார். அந்த மாதிரி இது மாதிரி இந்த நல்லவனா போய் எல்லாத்தையும் தடுக்கிறதுனாலே அவருக்கு வந்து ஊமா, ஐ மீன் அந்த இது என்னது ஒப்புக்கு சப்பானி.
ம் இதெல்லாம் அந்த ஒப்புக்குச்சப்பா கேள்வி தான் வச்சுக்கோங்களேன்.
ஆ
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி இப்ப பேசும்போது ஞாபகம் வந்தது.
ஆ
எதை கண்டு பயந்துட்டாங்க? எதையோ பார்த்து பயந்துட்டாங்க இல்லையா சாண்ட்ரா?
ஆ ஆமாம்.
என்ன பயந்துட்டாங்க?
ம்
அதே மாதிரி பொய் ஒன்று சொன்னாங்கல்ல போன எபிசோட்ல, நீங்க எழுந்து நின்று கேட்கும்போது உங்கள்கிட்ட கேட்காம தான் கனி டிசிஷன் எடுத்தாங்களா?
ம்
ஆமா அப்படின்னாங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நாங்க தனியா வந்து பிக் பாஸ் வீடியோ வெளியில பாக்குறப்ப அவங்க கேட்டது வந்து தெரியுது இல்ல, உங்களுக்கு ஓகே தானே, உங்களை கேட்டு தானே நான் டிசிஷன் எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம் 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 ஆமாம்,
இதையுமே நீங்க சாண்ட்ராவை தனியா கேள்விகளா கேட்கணும்.
கேட்கணும்.
அப்புறம்
குறும்படம் கூட ஓகே. ம் ம்
ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த குழுக்கான கேள்விகள்னு இருக்குல்ல, எஃப்ஜே கனி சபரி குழு குழு குழுன்னீங்க.
ஆமாம். ம்
இப்ப சாண்ட்ரா, திவ்யா, பாரு, பிரஜன் இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து
ம் ம் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து குரூப்பிசமாக இருக்காங்களா, அதுக்கு பேர் என்ன? அது வந்து உலக நல்வாழ்வு இயக்கமா, அன்னை தெரசா ம மறுமலர்ச்சி இயக்கமா, அதுக்கு ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
அதுதான்.
இது ஒன்று. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது நாமினேஷன் ப்ராசஸை வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு லா.
ஆ ஆ
இந்த லாவில் என்னன்னா, நீங்கள் வந்து என்னன்னா அமைதியாக இருக்கிறவங்க உள்ளார இருக்கிறவங்களாம் வந்து டிஸ்கஷன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்காக இவங்க பேசிக்கிறாங்கன்னு நீங்கள் அதுக்கு வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டினாலும் நல்ல பிளேயரை எல்லாமே இவங்க வந்து கருவம் வச்சு அடிக்கிறாங்கன்றது தான் இங்கே முக்கியம்.
ஆ அதேதான்.
ஸோ இந்த குரூப்பிசமாக நாமினேஷன் பண்ணுறதை அவங்க எனக்கு தெரிஞ்சு கேட்கணும்.
ம்
அவங்க ஒன்று ஒளிபரப்புறாங்கன்னதுமே அது விவாதங்கள் ஆகணுன்றதுக்காக தான் அவங்க செய்வாங்களே. இப்போ உதாரணத்துக்கு அக்கில் வந்து டபக்குன்னு கிள்ளி விட்டாரு, கிச்சி கிச்சா மூட்டி விட்டாருன்ட்டு அந்த கிளிப்பை மட்டும் போட்டு ஒரு முன்முடிவுலாம் எழுதணும்.
எஸ்
நாமளும் வருத்தங்கள்லாம் தெரிவிச்சு வீடியோ போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு.
எஸ்
ஏன்டா அதை முன்னாடியே தான் அந்த மாதிரியான மொமெண்ட் நிறையவே இருந்திருக்கும்.
ஆ
அது வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. அதெல்லாம் டக்குன்னு அப்படி ஒரு விஷயத்தை அப்படி பண்ணி விட்டு டப்புனு இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து போடும்போது நம்மளுக்கு வந்து அதுதான் அவங்க செய்வாங்க.
எஸ்
அது முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு விவாதங்கள் ஆகணும், பேச்சு பொருள் ஆகணும், அது வந்து பரவாயில்ல அப்படின்றதான் அவங்களுடைய ஸ்டைல்னு வச்சுக்காங்களேன். அதனால வந்து அந்த குரூப்பிசத்தை பற்றி கண்டிப்பாக கேள்வி கேட்கணும் அப்படின்றது தான். இதில் என்னன்னா ஓப்பன் நாமினேஷனுக்கு அப்புறமே அவங்க வந்து கனியெல்லாம் சொல்லுவாங்க பாரு.
ஓகே. ஆமா, ஓப்பன் ஆப்ஷன் எனக்கு ரெண்டு ஓட்டு வந்துச்சு, அடுத்து யாராவது கணிக்கு போடுங்க.
பட் கனி கனி கண்டிப்பாக வருவாங்கன்றது வேற. அதனால அதை வந்து நம்ம சீரியஸ்லாம் இல்லை, பட் டிஸ்கஷன் பண்றது வந்து தவறுன்றது தான். அதை வந்து நம்ம வந்து கேட்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ஓகே, அந்த டிஸ்கஷன் பண்றது எல்லாத்துக்குமே இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்வி அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல ஜாக்கி, கண்டிப்பா நாமினேஷன் டிஸ்கஷன் பத்தி அவங்க கேட்கணும். ஏன்னா நாமினேஷன் டிஸ்கஷன் நீங்க எப்படி கேக்குறீங்கன்னா கரெக்டா எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரா நாமினேட் பண்ணுவாங்க, இன்டைரக்டா பேசிக்கிறதெல்லாம் இருக்கு ஜாக்கி.
ஆ ம் ஆ ஆ
பட் இங்க இவங்க பேசுறதே எப்படின்னா, நாலு பேர் கூப்பிட்டா ஒரு டிஸ்கஷன் பண்றீங்க, நாலு பேர் கூட்டாதான் ஒரு இது பண்றீங்க, உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடல அப்ப நானும் உள்ள போக மாட்டேன் அப்படின்றாங்க பாரு.
ம் ஆ நாலு பேர் கூட்டா.
இந்த அளவுக்கு நாலு பேரா சேர்ந்து, இப்ப நாலு பேரா நீங்க இருந்ததுனால தானே கிச்சன் டீம்ல கனியை தனியா ஒரு ஆள் ஆக்குனீங்க.
ஆமா
அப்ப நாலு பேரா கிச்சன் டீம்ல இருந்து சாப்பாடை லேட்டா கொடுக்கணும்னு ஒரு முடிவு பண்றீங்க.
ஆமா ம்
காரமா இருக்குன்னு கேட்டா அதை ஓரமா வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்ல தெரியுது.
ம்
இது எல்லாமே எதனால? யூனிஃபார்ம் போடாம பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். க்ளோஸ்டுன்னு நான் போர்டு வைப்பேன். பிக் பாஸ் சொல்லியிருக்காருங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த டாஸ்க் இருக்கு, க்ளோஸ்டு.
அவங்க இன்னும் ஹோட்டல் டாஸ்க்ல இருந்து வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். மூடிட்டு போடான்றதெல்லாம் ஃபன்னு, அதெல்லாம் நான் கேள்வி கேளுங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
ஆனா சாப்பாடுக்கு சிக்கனை செஞ்சிட்டீங்கல்ல, அதை ஏன் சர்வ் பண்றதுக்கு லேட் ஆச்சு?
that's it.
அது மட்டும் கிடையாது, காரமா இருக்குன்னும் போது காரத்தை ஓரமா வைன்னு ரைமிங்கா சொல்றதுக்கு நீங்க யாரு?
ம்
அப்ப ஒரு ரேஷன்னா அது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
எஸ்,
கிச்சன் டீமை பொறுத்தவரையும் சமைச்சு கொடுக்கறது சமைச்சு கொடுக்கணுன்றது தானே. அப்ப அதை வந்து நீங்க வந்து ஏன் அட்ரஸ் பண்ணாம நாங்க வந்து எப் லேட்டா கொடுங்கன்னா எப்ப லேட்டா கொடுப்பேன்? எல்லாம் சாப்பிட்டு கை கழுவினதுக்கு அப்புறமா அப்புறம் எடுத்து போய் சிக்கன் கொட்டுவீங்களா?
அவ்வளோதான்.
எனக்கு புரியல. எனக்கு இந்த கேள்வியை கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்றதாங்க மேட்ரு.
எஸ்,
சாப்பாடு விஷயம் அப்படின்னு கனியை ரொம்ப ஈஸியாக சொன்னாங்கல்ல, ஆனால் க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதில் நிற்கிறதும் சமைச்சு கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் இப்போ புரியுது இல்லை, அதை வந்து அங்கே உணர்த்தணும் அப்படின்றதுதான் அங்கே மேட்ரு.
ம் எவ்வளோ கஷ்டம்னு தெரியுதுல்ல. எஸ்.
ஏன்னா கனி மீது ஒரு விமர்சனமே என்னன்னா வெளியில வைக்கிறது அவங்க சோர்த்தை தவிர உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்றாங்க.
ஆ
கிடையாது, அவங்க நிறைய விஷயங்கள் சரியாக பேசுறாங்க. அது ஒரு
இந்த சிக்கன் விஷயம் நீங்க கேட்கும் பொழுதே யார் மேல தவறு, ஏன்னா கனி வந்து ஒத்துக்கிட்டு தானே வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கனி மேலேயும் இருக்கு இல்லையா?
ம் ஆ ம்
அப்ப இதை நீங்க ஒரு டிஸ்கஷனா பண்ணும் பொழுது கனி வந்து ஒத்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க, அப்ப ஏன் கனி மாறினாங்க அப்படிங்கறது அந்த வீட்டுல வந்து புரியும்.
ஆ அப்படின்றதும் அங்கே வரும். அதை வந்து அவங்களே சொல்லும்போது அது புரியும்.
ஓகேவா?
இது ஒன்று.
ம்
எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போதான் அந்த வீடு வந்து சூடு பிடிக்குது.
ம்
எது நாற்பத்தி ஏழாவது நாள் சூடு பிடிச்சி விக்ரம் வந்து செல்லுலேருந்து வராரு.
ஆமா ஆமா. ஆ
அதன் பிறகு கனி வராங்க. கனி வந்து கேட்டதுனால தான் பயம். ஏன்னா சிக் ஏன்னா திவ்யா வந்து அவ்வளோ கதறதுக்கு காரணமே என்னன்னா சிக்கனை வந்து லேட்டாக கொடுத்துட்டோம், இவங்க அதுக்குள்ள டக்குன்னு இவங்க மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண.
எஸ்,
ஏன்னா அதை வந்து நாமினேஷன் சைடில் கூட வந்து திவ்யா சொல்லுவாங்க, சாண்ட்ரா மேலே சொல்லுவாங்க, அதை சொ அதை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை, ரசத்தை போட்டுக்கிட்டு அப்படியே.
ஆமா. ம் ம்
ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் அதை வையின்றதான் அவங்க விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்,
இதையெல்லாம் கண்டென்ட்டுக்காக தான் நாங்கள் பண்ணணும்னு உங்களை சுத்தல விட்டாங்கன்னு நீங்கள் நம்பாதீங்க.
ஆமா.
கேட்பாங்க, நாங்கள் அதை கண்டென்ட்டுக்காக பண்ணோம் அப்படின்றதுக்காக அதை சுத்தல விடுவாங்க.
ஆ
அதை நம்பாதீங்க. அந்த கேள்விகளை கண்டிப்பாக கேட்கணும். ஸோ இப்போ நீங்கள் அப்ரிசியேஷன் யார் யாரெல்லாம் பண்ணணும், அரோராவுக்கு நீங்கள் பண்ணணும். ஏன்னா அரோரா வந்து செல்லுலேருந்து வெளியே வந்து நியாயமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பாக பண்ணும். ம்
ஓகே, ஸோ அவங்களுக்கான அப்ரிசியேஷன். அதன் பிறகு கனி, அப்புறம் வந்து விக்கல் விக்ரம்.
ஆ. விக்கல் விக்ரம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்பிக்கையின் பால், நம்பிக்கை பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க.
எஸ்.
ஸோ இவங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்.
ம்.
இதை விதண்டாவாதம் பண்ணி இதை வந்து காலி பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்கள் வந்து இது பண்ணணும்.
எஸ்.
எல்லாவற்றையும் விட முக்கியமானது நான்கு மதிப்பெண்கள் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க ஒன்று.
அதேதான்.
ரெண்டாவது, ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு லைன்ல வந்து முதல்ல வந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அடுத்தது முதல்ல வரணுன்ற ஒரு லைன்ல விக்ரம் விக்ரம் பக்கம் நான் மார்க்கை நீங்க அள்ளி கொடுத்தா கூட அது தப்புன்னு ஒருத்தர் சொல்லும்போது அது கிடையாதுன்னு எப்படி நீங்க நீங்க வந்து சொல்ல முடியும்?
ஆ, ஆ, ஆ. எஸ். ம்.
இது வந்து இந்த இதுவரையிலையும் கெடுத்தது பாருன்னு பண்ணா அதை விட பயங்கரமா அதை அந்த ஆட்டத்தினுடைய போக்கையும் சுவாரஸ்யத்தையும் வந்து என்ன உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபுன்ற போர்வையில வந்து ஒருத்தன் கெடுக்கிறாங்கன்னும் போது அதை அனுமதிக்காமல் அதை கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்றது தான் இங்க மேட்ரு.
ம்.
ஸோ
அதே மாதிரி ஃபன் டாஸ்க் ஃபன் டாஸ்க்குன்னு சொன்ன இடத்துல கூட ஒரு டாஸ்க்கு ஃபன் பண்றோம் அப்படிங்கிற ஒரு எந்த இடத்துலயுமே நீங்க வரமாட்டீங்க அப்படின்னா உங்களை பர்கருக்கு மட்டும் எப்படி கூட்டுக்குவாங்கன்றது தான் கேள்விங்க.
ம் ம் அதுதான் மேட்ரு. ஸோ இதெல்லாம் தான் கேள்விகள்.
ம்.
கூடுமான வரை நம்ம எல்லாத்தையுமே கேட்டுட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நான் ஏற்கனவே சொன்னது தான், எல்லாத்தையும் கேள்வியாக கேட்க முடியாது.
ஆ.
ஆனால் சில விஷயங்கள் கண்டிப்பாக கேள்வியாக ஆக்கணுன்றதுனால தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம். அதுலேருந்து ரெண்டு கேள்விகள் கேட்டால் கூட இவ்வளோ நேரம் நின்று பேசுனதுக்கு ஒரு பயன் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஆ. ஆமா. ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது ஒரு ஃபார்மல் ஷர்ட்டு கஃப்டு மடிச்சு விட்டு வந்து ஒரு கேள்விங்க அப்படின்னா ஒரு மாதிரி அது பார்க்கறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
That's all.
சும்மா எப்போ பாரு கோட்லாம் போட்டுன்னு வந்துட்டு இல்லை, ஒரு ஒரு ஃபார்மல் ஷர்ட்டு கஃப் மடிப்போம்ல ஜாக்கி, தெரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு?
ஆ ஆ புரியுது புரியுது.
அந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறப்ப. So it will good look good on you. கேள்வி கேட்கும்போதே ஒரு ஒரு ஆ பாரு இவர் வந்து இப்படி கேட்குறாரே ஸ்மார்ட்டா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஸ்மார்ட்டாக வரும்போது முண்டாமணின்னு போட்டு வந்து கேட்கும்போது இன்னும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒரு ஷோவுக்கே வந்து ஒரு ஒரு வேல்யூ இருக்கும் ஆக்சுவலி.
இந்த மாதிரி ஷோவுக்கே வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரே கேட்டாங்க எக்ஸ் ஹோஸ்டே.
என்ன
அப்போ வந்து முண்டா பனியன் போட்டு வேற பாஷை பேசுவீங்க, இந்த மாதிரி வரும்போது வேற பாஷை பேசுவீங்க, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்ய வேணாம் சார், இந்த மாதிரி வந்தால் போதும்.
இல்லை, முண்டா பனியன் ஒயிட் பனியன் நான் கோடு போட்டதெல்லாம் தான் வந்து நீங்கள் வந்து அப்படியே ரங்கா அப்படி போவோம். ராகவன் வராது இல்லை, ரங்கா என்ன மேடம்?
ப்ராப்ளம் is ஐயோ இப்போ நம்ம விஜேஎஸ்ஏ இது பண்ணுற மாதிரி ஆகிடுமே, வேணாம்.
ஆ அதே தான் புரியுதுங்களா? எங்கிட்டு வந்து விட்டம் பார்த்தீங்களா?
இல்லை நீங்கள் எங்கே எடுத்து வந்தால் உள்ள இதில் ஒன்றும் தவறா இல்லை. அந்த பனியன் யார் போடுறாங்கன்றதை பொறுத்து இருக்குது சார்.
ஆ அதுதான், அதனால தான் சொல்கிறேன் நான்.
ஒயிட்டே இருந்தாலும் அதனால தான் நானும் சொல்கிறேன் சார்.
அதனால தான் கோடு இல்லாத முண்டா பனியனை வந்து
முண்டா பனியனே இப்போ நீங்கள் போட்டிருந்தாலுமே அப்படிதான் அது.
ம் ம்
அது வந்து என்ன சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நம்ம மைண்ட் மைண்ட்
அந்த மைண்டை தான் உடைக்கணும்னு சொல்ல வரேன். அதை தான் நீங்கள் வந்து
அதனால தான் அதனால தான் அவர் வந்து ஃபார்மல் போட்டுன்னு வர சொன்னேன். நீங்கள் கம்முனு ஐயோ உடனே ஃபார்மல் இருக்குல்ல.
கட்பனியில் போட்டப்ப செமையா இருக்கும். இன்னும் கேட்டா இந்த என்னது விக்ரமா அந்த படத்துல தானே இதுல இருந்து எழுந்திருப்பாரு சட்டையே இல்லாம, சூப்பரா இருக்கும் நல்லா.
ஆ சரி, இவர்லாம் இவர் பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, நான் பிக் பாஸ்ட்டை பேசுகிறேன் எதுவாக இருந்தாலும்.
ஓகே ஓகே சரி, எனிவே ஆமா ம் இதுவே முப்பது நிமிஷம் ஆகிப்போச்சு.
ஓகே, வேற ஒன்றும் விஷயம் இல்லை. இதான் நம்மளுக்கு இருந்த கேள்விகள் முக்கியமாக. ஏன்னா இப்போ வந்து ஆ இதில் நிறைய நம்ம வந்து ஒரு ஒரு மாதிரி கோத்து தான் கேட்டிருக்கோம்.
ஆ ஆமா
ஸோ முக்கியமாக அட்ரஸ் பண்ண வேண்டியது இந்த வாரத்தில் பிரஜனும் சாண்ட்ராவு அண்ட் திவ்யா பாரு இந்த குரூப்பிசம் அண்ட் அவங்களுக்கு அவங்க செய்த இந்த செவ தவறு.
ஆமா ம் லைட்டாக முடிஞ்சுங்க ஏன்னா அந்த வியன்னா கிட்ட இந்த தட்டனதுக்கு வந்து என்னம்மா என் அதாவது ஒரு கருத்து நீங்க எடுத்து வரலாமா?
ஆ.
தட்டனதுக்கு உக்காந்ததுக்கு இதுக்கெல்லாம் வந்து அப்படி பார்த்தா நீங்க பிரியாணி தமிழ்நாட்டில் சாப்பிட முடியாது.
ஆ.
டம்மு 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 டம்முன்னு தான் தட்டி தட்டி தான் சோட்டா போடுவாங்க.
இல்ல. இல்ல. அது என்னதான் உனக்கு பிரச்சனைமா வினோத் மேல?
ஆ
கயோஸே கிரியேட் பண்ணலன்னா கூட அவர ஓட்டு போடுற. அது என்ன அப்படின்ற மாரியாவும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க.
ஒரு போற ஆமா அந்த பஞ்சாயத்தையும் அதை எடுத்து வரணும். இன்னொன்னு அவங்க வந்து வினோத் வந்து அரோரா பக்கம் போயிட்டு இன்னும் வந்து இந்த கா என்னது காணு குட்டியா மாறினா அவங்க இன்னும் வந்து கண்டாடுறாங்க அவங்க.
அதேதான். ஆ. ம்.
அதுதான் இன்னைக்கு விக்ரமும் மாட்டினார் அவங்க கிட்ட. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து ரைட்.
S, S.
இந்த கேள்விகள்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். வேற என்ன இப்பயும் உங்களும் நீங்க இதை பார்ப்பீங்கல்ல, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க கீழே போடுங்க.
ம். ஆ. ஆமா. நிறைய பேர் வந்து க
நம்மளுக்கு கேள்விகள் அனுப்பிச்ச எத்தனை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.